கௌரவ விருந்தினர்களில் இருவர் தங்கள் நினைவுகளை பகிர்ந்து கொள்ள ஆசைப்படுகிறார்கள். அவற்றை நிறைவேற்றுவது நம் கல்லூரியின் கடமையும் கூட. முதலில் டாக்டர் ஜெயதீபன், சாஸ்திரா யூனிவர்சிட்டி, தஞ்சாவூர், ஓரிரு நிமிடங்களில் தங்களுடைய
ஹலோ, எல்லோருக்கும் வணக்கம். ஒரு அகடமிஷியனாக இந்த பர்டிகுலர் college வந்து எந்த மாதிரி வந்து ஒரு student டுக்கு கண்ட்ரிபியூட் பண்ணுறது சொல்கிறதுக்கு தான் நான் ரொம்ப விருப்பப்பட்டேன். இந்த college சார் சொன்னாங்க இல்லையா, twenty fifth year of girl student சொல்லிட்டு செலிப்ரேட் பண்ண சொல்லிட்டு. ஸோ அதுக்கு முன்னாடி உள்ள நொட்டோரியஸ் பேட்சோட லாஸ்ட் நொட்டோரியஸ் student நான் தான். ஸோ அதுக்கப்புறம் ஃபுல்லாக என்னோட பேட்ச்லேருந்து வந்து கேர்ள்ஸ் எல்லாம் உள்ளே வந்துட்டாங்க. college வந்து சார் வேறு மாதிரி டியூன் பண்ணிட்டாங்க. பட் இருந்தாலும் இந்த college வந்து அகடமிக்காகவும் கேரக்டரைஸாகவும் ஒரு student வந்து எப்படி வந்து டியூன் பண்ணுறாங்கன்னு சொல்றதுக்கு தான் நான் இங்கே விருப்பப்பட்டேன். ஒன்று என்ன அப்படின்னு கேட்டிங்க அப்படின்னா, ஃபர்ஸ்ட் வந்து எனக்கு கிளாஸ் எடுத்த வாத்தியார்கள், ஃபார் எக்ஸாம்பிள் சாமி சார் இருக்காங்க, சாரதி சார் இருக்காங்க, அப்புறம் வந்துட்டு காளிதாஸ் சார் இருக்காங்க, அப்புறம் மேக்ஸில், தமிழில். ஸோ இவங்கெல்லாம் வந்து என்னோட கேரக்டர் வைஸ் வந்து எப்படி இது பண்ணாங்கன்னா, நான் நொட்டோரியஸ் student அவங்க எல்லாத்துக்குமே தெரியும், நான் என்னென்னலாம் சேட்டை பண்ணேன்றது அவங்களுக்கு தெரியும். பட் ஆனால் என்னை எப்படி டியூன் பண்ணாங்க அப்படின்னா, இப்போ வந்து நான் வந்து என்னோட ஸ்டூடெண்ட்ஸ்க்கு வந்து பார்த்தீங்கன்னா நான் ஒரு வந்து ஒரு எக்ஸாம்பிளாக இருக்க மாதிரி என்ன டியூன் பண்ணாங்க. நொட்டோரியஸாக இருந்து நான் இப்போ அவங்களுக்கு வந்து நான் வந்து மென்டராக இருக்கிற அளவுக்கு என்ன டியூன் பண்ணியிருக்காங்க. இன்னொரு விஷயம், அகடமிக்கலாக என்ன எப்படி டியூன் பண்ணாங்க அப்படின்னா, எனக்கு கிளாஸ் எடுத்த நிறைய பேர் இருக்காங்க இருக்காங்க பிருத்திவி சார் இருக்காங்க, ஜெயக்குமரன் சார் இருக்காங்க, டாக்டர் அமல்ராஜ் சார் இருக்காங்க. ஸோ ஒரு மென்டர்ஷிப் அப்படின்றது பார்த்தீங்க அப்படின்னா, என்னோட லைஃபோட ஈச் அண்ட் எவ்ரி ஸ்டெப்லையும் பார்த்தீங்கன்னா என்னோட மென்டர்ஷிப் இந்த காலேஜ்லேருந்து வந்திருக்காங்க. என்னோட என்னோட தாத்தா இங்கே வேலை பார்த்தாங்க, பவுன் ராதா, அவரோட பேர் தான் நான். அவர் தான் என்னோட first mentor of this from this college. ரெண்டாவது பார்த்தீங்கன்னா டாக்டர் சி சஞ்சீவி ராஜா, என்னோட research ப்ரொஃபஸர், அவர் வந்து இந்த காலேஜில் தான் ஒர்க் பண்ணார். அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா டாக்டர் எல் அமல்ராஜ் இப்போ வரைக்கும் என்னோட மென்டராக இருந்துட்டு இருக்கிறாரு. ஸோ இவங்க எல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா என்னோட அகடமிக்காக எப்படி என்னை டியூன் பண்ணாங்க அப்படின்னா, பீயிங் அ நோட்டோரியஸ் student, நான் கிளாஸ் மட்டும் பார்த்தீங்கன்னா கரெக்டாக அட்டன் பண்ணிடுவேன். நான் எதுவுமே வந்து நான் வந்து இது பண்ணது கிடையாது. இது தற்பெருமை இல்லை, ஒன் செகண்ட், இது தற்பெருமை இல்லை, காலேஜோட பெருமையை தான் நான் சொல்லிட்டு இருக்கேங்க. எவ்வளோதான் வெளியே சேட்டை பண்ணாலும் கிளாஸ் வந்து கரெக்டாக அட்டன் பண்ணுவேன். ஏன் அப்படின்னு கேட்டிங்கன்னா, இங்கே உள்ள ப்ரொஃபஸர்ஸ் வந்து கிளாஸ் எடுத்த விதம் வந்து என்னை அந்த கிளாஸ் வந்து மிஸ் பண்ணாமல் அட்டன் பண்ண வச்சது. இன்னொரு விஷயம் என்ன அப்படின்னு கேட்டிங்கன்னா, இப்போ வந்து எல்லா இன்ஜினியரிங் காலேஜஸ்லேயும் வந்து வந்து இது வந்து காமன் அப்ளிகேஷன் ஓரியன்ட் டீச்சிங் வந்து. பட் நான் படித்த அந்த டூ தௌசண்ட் பேட்சில் பார்த்தீங்க அப்படின்னா அப்ளிகேஷன் ஓரியன்ட் டீச்சிங்கிறது வந்து எனக்கு தெரிஞ்சு வேறு எந்த காலேஜில் இருந்தால் எனக்கு தெரியல. எலக்ட்ரானிக்ஸ் ஆகட்டும், இல்லை வந்து சாலிட் ஸ்டேட் ஃபிசிக்ஸ் நான் படித்த சப்ஜெக்ட் ஆகட்டும், இதெல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா அப்ளிகேஷன் ஓரியன்டாக கொண்டு போனது அப்படின்னா எனக்கு தெரிஞ்சு இந்த college மட்டும்தான். இயர் டூ தௌசண்ட்லேயே பார்த்தீங்கன்னா நாங்கள் வந்து இங்கே ப்ராஜெக்ட் பண்ணப்போ பார்த்தீங்கன்னா மற்ற காலேஜஸ்லாம் பார்த்தீங்கன்னா டவுன் ஹால் ரோட்லேயோ இல்லை வேற எங்கேயோ ஒரு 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 எலக்ட்ரானிக் ஷாப்லேருந்து ஒரு எலக்ட்ரானிக் ப்ராஜெக்ட் வாங்கி சப்மிட் பண்ணுவாங்க. பட் நான் படித்த அந்த இயரில் இயரும் சரி, அதுக்கு முன்னாடி இந்த என்னோட சீனியர்ஸையும் நான் பார்த்துட்டு இருந்திருக்கேன், அதுக்கப்புறம் ஜூனியர்ஸும் நான் பார்த்துருக்கேன்.
எந்த ஒரு student டுமே எனக்கு தெரிஞ்சு இந்த மாதிரி வெளியே கால் வெளியே எலக்ட்ரானிக் ஷாப்பில் ப்ராஜெக்ட் வாங்கி சப்மிட் பண்ணதே கிடையாது. எல்லா ப்ராஜெக்ட்டும் நாங்களே இங்கே பண்ணாங்க. ஸோ அந்த experience, I mean experimental knowledge தான் இப்போ வரைக்கும் வந்து எனக்கு வந்து ரொம்ப ஹெல்ப் பண்ணியிருக்குது. ஸோ இது வந்து என்னோட சீனியர்ஸும் சரி, என்னோட ஜூனியர்ஸ் நிறைய பேர் இருக்காங்க, எல்லாருமே அக்செப்ட் பண்ணுவாங்கன்னு நினைக்கிறேன். ஸோ அந்த எக்ஸ்பெரிமெண்டல் நாலேஜ் இங்கே தான் நான் கற்றுக்கிட்டேன். அந்த எக்ஸ்பெரிமெண்ட் நாலேஜ் தான் இப்போ வரைக்கும் எனக்கு கை கை கொடுத்துட்டு இருக்குது. ஸோ அதை கொடுத்த என்னோட அகடமிக் எக்ஸலன்ஸ் கொடுத்த அவங்களுக்கும் வந்து thank பண்ணிக்கணும். அதே மாதிரி என்னோட கேரக்டரை வந்து டியூன் பண்ண இவங்களுக்கும் நான் thank பண்ணிக்கணும். ஸோ மற்ற arts சப்ஜெக்ட் ஸ்டாஃப்ஸ்க்கும். ஸோ இது மாதிரி வந்து ஒரு காலேஜோட I mean academic plus character tuning வந்து வந்து வேற எங்கேயுமே பார்க்க முடியாதுன்னு நினைக்கிறேன். ஸோ இது நான் சொல்ல நினைச்சது மற்றவங்க சொல்லாமல் விட்டதுனால நான் வந்து சொல்லணுங்கிறதுக்காக உங்ககிட்ட பெர்மிஷன் கேட்டு இப்போ நான் சொல்லியிருக்கேன். Thank you. So லைஃபோட ஈச் அண்ட் எவ்ரி பார்ட்லேயும் என்னோட ஐ மீன் கூட இருக்க அந்த யூனிவர்ஸ் ஐ மீன் காலேஜுக்கு நான் ரொம்ப கடமைப்பட்டிருக்கேன். பட் இது வந்து என்ன சொல்றது, ஆக்சுவலி இந்த ஸ்டேஜ் வந்து எனக்கு இடம் கிடைச்சிருமான்னு தெரியல. ஏன்னா நான் உப்மா தான் இன்னைக்கு. ஸோ இந்த college நான் ஜாயின் பண்ணது அஸ் உப்மா தான். ஏன்னா நான் இன்ஜினியரிங் சேரன் ஜாயின் பண் ஜாயின் பண்ண நினைச்சேன். பட் இன்ஜினியரிங் வந்து எங்கள் அப்பா ஃபீஸ் கட்ட முடியாதனால இந்த college ஜாயின் பண்ணேன். பட் உப்புமா தான் எனக்கு இப்போ வரைக்கும் பேக் போனாக இருந்துட்டு இருக்குன்றது வந்து என்னன்னா ரொம்ப பெருமையான விஷயம். ஸோ உப்புமா சாதாரணம் கிடையாது. இந்த college வந்து உப்புமாவா நான் நினச்சி உள்ளே வந்தேன். பட் இப்போ இது எப்படி இருக்குன்னா எனக்கு வந்து பேக் போனாவே இருக்குது. Thank you.
மிக்க நன்றி சார். அடுத்து வந்து doctor S Jaya Jabar Hasan, new college சென்னையிலிருந்து தங்களை நினைவுகளை பதிவு செய்யுமாறு கேட்டுக்கொள்கிறோம்.
பெரும் மதிப்பிற்கும் மரியாதைக்கும் உரிய கல்வி வல்லர் நம் கல்லூரி நிறுவனர் செந்திக்குமார் ராவ் பகதூர் செந்திக்குமார் நாடார் அவர்களின் வழியில் நம் கல்லூரியினை செவ்வன திறம்பட நடத்தி கொண்டிருக்கும் என்பதனை விட தரம் உயர்த்தி கொண்டிருக்கும் நம் கல்லூரி நிர்வாகத்தினர் அனைவருக்கும் எனது நன்றியினை தெரிவித்துக் கொள்கிறேன். மற்றும் கல்லூரி முதல்வர் சாரதி ஐயா அவர்களுக்கும் என் துறைத் தலைவர்கள் அனைவருக்கும் எனது வாய்ப்பினை கொடுத்த வழங்கியதற்கு நன்றியினை தெரிவித்துக் கொள்கிறேன். பேசிக்கலி ஐ இன்ட்ரோவர்ட் இன்ட்ரோவர்ட் நான் யார்கிட்டையும் கூச்சப்படுவேன், யார்கிட்டையும் பேசுகிறதுக்கு ரொம்ப வெக்கப்படுவேன். நான் ஒரு அங்கே மிங்கிள்டாகிறதுக்கு ரொம்ப சிரமப்பட்டேன். இந்த காலேஜில் நான் ஜாயின் பண்ணோடனே ஃபஸ்ட்டு வந்து நான் ஒரு எக்கனாமிக் வீக்லி பர்சன். நம்ம கல்லூரியோட லோகோவில் ஃபஸ்ட்டு நான் லாகின் பண்ணி ஓப்பன் பண்ணி பார்த்தோன்னே ஃபஸ்ட்டு ஒரு ஸ்டேட்மெண்ட் என்ன, low cost access high quality education. That's good statement. நம்ம நேக் விசிட்டில் கண்டிப்பாக ஏ ப்ளஸ் ப்ளஸ் வாங்குவோன்றதே அந்த ஸ்டேட்மெண்ட் காமிச்சிரும். இன்னொரு விஷயம் என்னென்னா வந்து the time being அந்த டயத்தில் நான் வந்து ரொம்ப எக்கனாமிக்கலி வீக்கலாக இருக்கிறப்ப என்னோட துறைத் தலைவர், என்னோட துறை ஆசிரியர்கள் அனைவரும் என்னை என்ன பண்ணாங்க அப்படின்னா வந்து என்னோட எக்கனாமிக் வீக்கராக இருக்கிற ஒரே ஒரு டயத்தில் ஒரு ப்ரோக்ராம், ஒர்க் ஷாப், செமினார் எது கண்டக்ட் பண்ணாலும் சரி, எனக்கு கொடுக்கக்கூடிய ஒர்க் என்னென்னா கேட்ரிங் சர்வீஸ் கொடுத்துருவாங்க. கேட்ரிங் சர்வீஸ் கொடுக்கக்கூடிய ரீசன் என்ன அப்படின்னா வந்து அந்த இதில் எனக்கு நான் உழைச்சி அதில் வந்து நான் வந்து கரெக்டாக அக்கௌண்ட் சப்மிட் பண்ணி அதனுடைய லீடர்ஷிப் குவாலிட்டி என்ன அறியாமே வளர்ந்துருந்துச்சு. அந்த வளர்ந்த காரணத்தில் தான் இன்றைக்கி நான் என்ன இருக்குன்னா சென்னையில் சர்வீஸ் பண்ணிக்கிட்டு இருக்கேன், சென்னையில் அசிஸ்டன்ட் ப்ரொஃபஸராக சர்வீஸ் பண்ணிக்கிட்டு இருக்கேன் அப்படின்றதுக்கு இந்த கல்லூரி தான் எனக்கு தளம் போட்டு கொடுத்தது. நம் கல்லூரியை பற்றி சொல்லணும்னா என்ன சொல்ல, நம்ம கல்லூரியை பற்றி சொல்லணும்னா பேனா குனிந்தால்தான் எழுத்துக்கள் நிமிரும், நீ பணிந்தால்தான் உன் வாழ்க்கை வாழ்க்கை உயரும் என்பதின் பணிவினையை கற்றுத்தந்தது இக்கல்லூரி. எவனையும் வெற்று காகிதம் என்று ஒருபோதும் எண்ணாதே, ஒரு நாள் அவன் பட்டமாய் பறப்பான், நீனும் அண்ணாந்து பார்ப்பாய் என்பது என் எனக்கும் பட்டத்தை வெற்றி காகிதமாய் இருந்த எனக்கும் பட்டத்தை வழங்கி பட்டமாய் பறக்க வைத்த இக்கல்லூரி. வரப்புயர நீர் உயரும், நீர் உயர நெல் உயரும், நெல் உயர குடி உயரும், குடியுயர கோல் உயரும், கோல் உயர கோன் உயர்வான். வரப்பாகிய என் கல்லூரி நீராகிய என் ஆசான்கள் நெல்மணிகளாகிய என்னை உருவாக்கி என் குடிகளையும் சந்ததிகளையும் வளர் வளர்த்துவிட்ட கல்லூரி நிர்வாணமா நிர்வாகத்தினை இந்த நிர்வாகத்தினை எப்பொழுதும் நான் கண்கொண்டு காண்கிறேன். அரசனாகிய senthi நாடார் அவர்களை நன்றி கூறி நான் விடைபெறுகிறேன். வாழ்த்துவதற்கு எனக்கு வயதில்லை, வணங்குவதற்கோ என் சமுதாயத்தில் இடமில்லை என்பதின் காரணத்தினால் இக்கல்லூரியின் வளர்ச்சியினுக்காக எப்பொழுதும் நான் பிரார்த்தனை பண்ணுவனாக வாழ்த்து வாய்ப்பு அளித்தமைக்கு நன்றி கூறி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.
பாட்னி துறையை சார்ந்த மிஸ்டர் ஆர் சந்திரசேகர், ஆமாம், P A general to collector, Madurai district தனது நினைவளவுகளை இப்பொழுது பகிர்ந்து கொள்வார்.
அவையில் அமர்ந்திருக்கும் சான்றோர்களுக்கும் அரங்கில் அமர்ந்திருக்கும் சான்றோர்களுக்கும் என்னுடைய காலை வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கிறேன். அதாவது மற்ற மேடைகளுக்கும் இந்த மேடைக்கும் என்ன ஒரு வித்தியாசம்னு கேட்டிங்கன்னா, இந்த ஒரு மேடையில் தான் நாம் வந்து நாமளாகவே இருக்கிற மாதிரி நான் இப்போது ஃபீல் பண்ணேன். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி ஒன்பதாம் ஆண்டிலே இந்த கல்லூரியில் நான் ஜாயின் பண்ணேன். தொண்ணூற்றி நாலாம் ஆண்டு எம்எஸ்சி முடித்து இங்கிருந்து வெளியேறினோம். இப்போ சார் சொன்னாங்க இல்லையா, நம்ம வந்து இந்த கல்லூரியால் எவ்வளோ எந்த அளவுக்கு பயன் அடைந்தோம் என்கிறத ஒரு டிஸ்கஷனாகவே இதை கொண்டு போகலாம் அப்படின்ற மாதிரி அவங்க சொன்னாங்க. நேரத்தின் அவசியம் கருதி நான் இரண்டே இரண்டு சம்பவங்களை மட்டும் நான் உங்களிடம் பகிர்ந்து கொள்வதற்காக விரும்புகிறேன்.
எனக்கு பற்றிய பயிற்றுவித்த எம்ஜே சார் இங்கே இருக்கிறாங்க. அவங்களுக்கு அது ஞாபகம் இருக்கும் என்று நினைக்கிறேன். அதாவது முதல் முறையாக நான் டிஎன்பிஎஸ்சி இன்டர்வியூக்கு உள்ளே செல்லும் பொழுது என்னிடம் கேட்கப்பட்ட கேள்வி, நீங்கள் உணவில் கறிவேப்பிலை பயன்படுத்தியிருக்கிறீர்களா என்று கேட்டார். நான் சொன்னேன் எஸ் என்று சொன்னேன். அப்படி என்றால் நீங்கள் பாட்டனி மாணவர், அதனுடைய பொட்டானிக்கல் நேம் சொல்லுங்கள் என்று சொன்னார். ஏனென்றால் ரொம்ப நாளைக்கு அப்புறம் அந்த இன்டர்வியூ அட்டன் பண்ணுறோம். அந்த நிலையில் கூட அந்த பொட்டானிக்கல் நேம் வந்து நம்மளுடைய மைண்டில் வந்து ரெக்கார்ட் ஆகி இருந்ததுனால இம்மிடியட்டாக அதற்காக நாம் சொன்னோம். அதற்கு நம்முடைய ப்ரொஃபஸர் ரெண்டு பேர் இருக்கிறாங்க சார், எம்ஜே சார், நம்ம கேஆர் சார் இங்கே தான் இருக்கிறாங்க. அவங்க என்ன செய்வாங்கன்னு கேட்டிங்கன்னா, இந்த காம்பவுண்டுக்குள்ளே வந்து எங்களை எல்லாத்தையுமே வந்து சுற்றி கூட்டிகிட்டு போவாங்க. நீ என்ன தெரிஞ்சிருக்கியோ தெரியலையோ அது வேற, நமக்கு வந்து பரிச்சயமாக அன்றாடம் நாம் பயன்படுத்தக்கூடிய தாவரங்களையாவது நீங்கள் தெரிஞ்சுக்கோங்க அப்படின்ற மாதிரி சொல்லிட்டு ஒவ்வொரு பிளான்ட்டாக வந்து நமக்கு அந்த பொட்டானிக்கல் நேமை சொல்லுவாங்க. பாட்னி student டுக்கு தெரியும், அது ரொம்ப அந்த கருவேப்பிலைக்கான பொட்டானிக்கல் நேம் ரொம்ப கஷ்டமானது. அதை முன்னிலைப்படுத்தி தான் அந்த சேர்மன் அந்த கேள்வியை என்கிட்ட வந்து கேட்குறாரு. அது முர்ராயா கோயனிங்கின்னு நினைக்கிறேன், போத்திராஜ் சரியா? அது அது ஸ்பெல்லிங்கெல்லாம் பார்த்தீங்கன்னா ரொம்ப வாய்க்குள்ளேயே நுழையாது. ஸோ அதனால் அப்படி ஒரு கஷ்டமான கேள்வியை கேட்போம் அப்படின்ற மாதிரி அந்த இன்டர்வியூ போர்டில் வந்து கேட்டாங்க. இதற்கு எதுக்காக நான் சொல்கிறேன் அப்படின்னு கேட்டிங்கன்னா, இந்த கல்லூரி நம்மை எந்த அளவிற்கு பயிற்றுவித்து நம்மை அனுப்பி இருக்கிறது. ஏன்னா அதை மறந்துருக்கலாம், ஆனால் அவங்க நம்மளுக்கு பயிற்றுவித்த விச விதம், சார் நடத்தின அந்த மார்பாலஜி ஆஃப் கோன், அதை என்னுடைய ஒரு இன்டர்வியூவில் நான் வந்து எம்ஜே சார் எனக்கு நடத்தியிருக்காங்க. சார் மறந்துருக்கலாம், ஆனால் நாங்கள் வந்து இன்னும் அதை வந்து மறக்கலை. இதை விட இன்னும் ஒரு முக்கியமான ஒரு விஷயம் என்னென்னு கேட்டிங்கன்னா, என் லைஃப்லேயே மறக்க முடியாது இந்த கல்லூரியுடைய கல்லூரியுடன் தொடர்புடைய ஒரு விஷயம். நான் பெரும்பாலான நேரங்களில் வந்து, அதாவது ஓய்வான நேரங்களில் வந்து லைப்ரரியில் தான் எப்போதுமே இருப்பேன். அப்போ வந்து அங்கே கூடலிங்கம் சார்னு ஒருத்தவங்க இருக்காங்க, இப்போ இருக்காங்களா என்னன்னு தெரியல. அப்போ ஒரு பணியில் சேர்ந்த புதிது என்று நினைக்கிறேன். அவங்க வந்து என்னென்னா, ஒரு நாள் நான் ஒரு புத்தகத்தை வந்து, ஏன்னா அப்போ வந்து எழுதி கொடுப்போம், ஈவினிங் வந்து அந்த புத்தகத்தை எழுதி நமக்கு வந்து எழுதி கொடுப்பாங்க, நம்ம உள்ளே போய் தேட முடியாது. ஸோ அப்படிப்பட்ட ஒரு இதில் வந்து நான் எழுதி கொடுக்குறேன், ஈவினிங் வந்து கேட்குறேன். அந்த அவர் சொல்லியிருக்கலாம், இந்த புத்தகம் கல்லூரியில் லைப்ரரியில் இல்லை அப்படின்னு சொல்லியிருக்கலாம். ஆனால் அவரை வந்து அதற்கு மாற்றாக வேறு ஒரு புத்தகத்தை வந்து, ஏன்னா ஒரு ஒரு லைஃபையே ஒரு சேஞ்ச் பண்ண ஒரு விஷயம் இந்த, அதனால தான் நான் உங்கள்கிட்ட பகிர்ந்து கொள்ள வேண்டும் என்று நினைக்கிறேன். அப்போது அந்த, ஏன்னா நான் சப்ஜெக்ட் புக் எதுவுமே வந்து ஜென்ரல் லைப்ரரியில் எடுக்க மாட்டேன், அது department லைப்ரரியில் எடுக்கிறதோட சரிதான். ஸோ இப்போ இவர்கிட்ட வந்து கேட்குறேன், அவர் வந்து அந்த புக்கு இல்லை, நான் எழுதி கொடுத்த புக்கு வந்து அங்கே வந்து இல்லை. இவர் அதுக்கு ஆல்டர்னேட்டிவாக இன்னொரு புக்கை வந்து எடுத்து எடுத்து வைக்கிறார். அது என்ன புத்தகம் அப்படின்னு கேட்டிங்கன்னா, கவிஞர் நா காமராசன் அவர்கள் எழுதிய கருப்பு மலர்கள் அப்படின்ற ஒரு புத்தகம். இந்த புத்தகத்தை வந்து எடுத்து வருவார். அந்த பேரையே நான் அப்போ தான் அது வந்து கேள்விப்படுறேன். இந்த பேரையே அப்போ தான் கேள்விப்படுறேன், நா காமராசன் அப்படின்ற கவிஞரை. ஏன்னா நம்மளாம் college பருவத்தில் இருக்கிறோம். ஸோ நமக்கு எழுத்தாளர்கள் எல்லாருமே நமக்கு வந்து தெரியாது. அந்த புத்தகத்தை வந்து தம்பி இந்த புத்தகம் தான் இருக்குது, வேணும்னா எடுத்துக்கங்க அப்படின்னாரு. சரின்ட்டு நான் அதை வாங்குறேன். அதை வாங்கி நான் ரூமில் ஹாஸ்டலில் தான் இருந்தேன், பிஎஸ்சி ஹாஸ்டலில் தான் இருந்தேன். அப்போ அங்கே போய் படிக்கிறேன். அந்த மொழி நடையே வந்து ரொம்ப என்னை ரொம்ப வசீகரிக்குது. அதை படித்து கிட்டத்தட்ட அந்த சின்ன புத்தகம் தான், அது ஒரு நாலஞ்சு தடவை எனக்கு படிக்கணுன்ற மாதிரி தோணுது. இது இதை அப்படியே விட்டுருங்க. இப்போ இன்னொரு இன்டர்வியூக்கு நான் போகிறேன். ஏன்னா கிட்டத்தட்ட ஒரு நாலு இன்டர்வியூ அட்டன் பண்ணிட்டேன் நான். வேறு வேறு சாருக்கு தெரியும், நாலு போஸ்ட்லேருந்து மாறி இப்போ தான் கடைசியாக நான் ரெவன்யூக்கு வந்தேன். அப்போது அந்த இன்டர்வியூவில் வந்து என்கிட்ட வந்து கேட்குறாங்க, நீங்கள் பாட்னி படிச்சிருக்கிறீங்க, ஆனால் ஏன் வந்து தமிழ் ஆப்ஷன் போட்டீங்க அப்படின்னு கேட்குறாங்க. சார் தமிழ் வந்து எனக்கு பிடிக்கும், அதனால் நான் போட்டேன் சார். பாட்னி இன்னொரு ஆப்ஷனாகவும் வச்சுருக்கேன் சார். சரி அப்படின்னா உங்களுக்கு சிலபஸில் வந்து நா காமராசனுடைய நூல் இருக்குது, அந்த நூலை பற்றி நீங்கள் என்ன நினைக்கிறீங்க அப்படின்னாங்க. சார் அதுலேருந்து ஏதாவது நீங்கள் கேட்டிங்கன்னா நான் சொல்கிறேன் சார், நினைக்கிறத காட்டிலும் நீங்கள் கேட்குறத சொல்கிறது நல்லது சார் அப்படின்னு. அப்போது அவர் வந்து சார் சொல்கிறாங்க, அந்த ஒரு பர்டிகுலர் கவிதையை வந்து சொல்லிவிட்டு இதனுடைய குறியீடு என்ன அப்படின்னு கேட்குறாங்க. ஏன்னா படிமங்களாலும் குறியீடுகளாலும் நிரம்பிய புத்தகம் தான் அந்த கருப்பு மலர்கள் என்ற புத்தகம். அப்போது கிட்டத்தட்ட நான் கல்லூரி நாட்கள்லேயே மனப்பாடம் பண்ணும் அளவிற்கு அந்த கவிதையை நான் படித்ததுனால அந்த அந்த அவர் சொன்ன அந்த பர்டிகுலர் கவிதையை கம்ப்ளீட்டாகவே வந்து நான் சொல்லி முடித்த பின்பு அவர் கேட்டார், இந்த கவிதை வந்து எதை சுட்டுகிறது என்று இதுவரைக்கும் யாருமே சொல்லலை, இப்போ நான் உங்கள்கிட்ட கேட்குறேன், நீங்கள் இன்டர்வியூக்கு வந்திருக்கீங்க, இந்த கவிதை வந்து எதை சுட்டுகிறது அப்படின்னோடனே நான் சொன்னேன், சார் இந்த கவிதை வந்து அந்த பர்டிகுலர் கவிதை இப்போது சொல்ல சொன்னால் கூட எனக்கு இங்கே மனப்பாடம் இருக்கிறது, ஆனால் கேட்பதற்கு உங்களுக்கு பொறுமை இருக்காது. அந்த கவிதையை வந்து சொல்கிறாரு, இது எதை சுட்டுகிறது எப்படி என்று கேட்டாங்க. கேட்டோடனே சார் இது வந்து ரஷ்ய புரட்சியை சுட்டுகிறது அப்படின்னோடனே அந்த இன்டர்வியூனே பார்க்காம அவர் கிளாப் பண்ணார். இன்டர்வியூனே பார்க்காம அவர் வந்து கிளாப் பண்ணார். ஸோ இது எதுனாலன்னா அந்த கூடலிங்கம் சார் இன்னைக்கு அவருடைய முகம் எனக்கு ஞாபகம் இருக்குது. அவர் நினச்சிருந்தா தம்பி புத்தகம் இல்லை அப்படின்ட்டு போயிருந்திருக்கலாம். ஆனால் அவருடைய த தன்னுடைய கடமையை உணர்ந்து ஏதோ ஒரு இந்த வந்து ஒரு பையன் ஆர்வமாக படிக்கிறதுக்காக கேட்குறான் அப்படின்றதுக்காக ஒரு மாற்று புத்தகத்தை வந்து எடுத்துக்கொள் அதை கொடுத்ததுனால என்னுடைய அந்த இன்டர்வியூட சினரியோவே வந்து இங்கே வந்து எனக்கு வந்து மாறிடுச்சு. ஸோ அந்த விதத்தில் வந்து நம்மை கற்பித்த நிறைய கொஞ்ச நேரம் தான் பேசணும் அப்படின்ட்டு இருக்காங்க, சாரி. அதனால் என்னுடைய கற்று கற்பித்த ஆசிரியர் doctor Jayakumar sir, doctor K R sir இங்கே இருக்காங்க, என்னுடைய சீனியர் மேகலிங்கம் சார் இருக்கிறாங்க. ஸோ உங்களுடைய ஜெய ஜெயக்குமார் இன்னொரு ஃபிசிக்ஸ் சார் நண்பர் இருக்கார், நண்பர் போத்திராஜ், எல்லாருக்குமே இந்த சம்பவங்கள் தெரியும் என்று நினைக்கிறேன். ஸோ பேர் பேச உங்களுக்கு வாய்ப்பளித்த அனைவருக்கும் நன்றியை தெரிவித்துக் கொள்கிறேன். நன்றி, வணக்கம்.